இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, breaking news. உலகிலும் உலகெங்கும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய தலைவரான கருதப்படுகின்ற போப்பாண்டவருடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. pope Francis சிறிது காலமாகவே ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டு வந்திருந்தார். நேற்று காலை முதல் அவருடைய சுவாச பிரச்சனைகள் மிக மிக அதிகமாக இருப்பதாகவும், அதனால் அவர் மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டு வாட்டிக்கனிலே அவருக்கு தீ தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் சொல்கின்றன. ஆனாலும் அவருடைய உடல்நிலை சொல்லும்படியாக இல்லை என்றும் மிகவும் கவலைக்கிடமாகவே அவருடைய உடல்நிலை தொடர்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது. வாட்டிக்கன் நகரிலே ஏராளமான கத்தோலிக்கர்கள் போப்பாண்டவருடைய நலனுக்கு வேண்டி பிரார்த்தித்து வருகிறார்கள். உலகெங்கும் உள்ள கத்தோலிக்கர்களும் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. போப்பாண்டவருடைய உடல்நிலை கவலைக்கிடம் என்ற சோகமான செய்தி உலகத்தில் உள்ள கத்தோலிக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவருடைய உள்ளங்களையும் உலுக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. போப்பாண்டவர் உடல்நிலை கவலைக்கிடம் என்பது இப்போது கிடைத்திருக்கும் செய்தி.